அதிமுகவுடன் கூட்டணி வைத்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை பெற்ற Anbumani Ramadoss கூட்டணியில் இருந்து பிரிந்த பின் அந்த பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும் என்று கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் விஷ்ணு பிரசாத் விமர்சித்துள்ளார்.
அதிமுகவின் தயவோடு அந்த கூட்டணியிலே இருக்கும்பொழுது ஒருவர் ராஜ்யசபா உறுப்பினராக வருகிறார். ஆனால் காலத்தின் கட்டாயம் அவர் கூட்டணி மாறுகிறார், தவறில்லை. ஆனால் கூட்டணி மாறும்போது அந்த பதவி சுகத்தை தூக்கி எறிய வேண்டாம். அதிமுகவால் நீங்க வருகிறீர்கள், ஆனால் அதை மறந்துவிட்டு கூட்டணியை மாறுகிறீர்கள். ஆனால் எழுச்சி தமிழர் திருமா இருக்கிறார்களே, அதே அதிமுகவோடு ஒரு காலத்திலே கூட்டணியிலே இருக்கும்போது சட்டமன்ற உறுப்பினராகத்தான் இருந்தார். தன்மான தலைமையா அந்த கூட்டணியை விட்டு பிரியும் பொழுது அந்த பதவியை ராஜினாமா செய்து துச்சமென தூக்கி எறிந்த பெருமை எழுச்சி தமிழர் திருமாவுக்கு உண்டு என்று சொன்னால் இது வரலாறு தானே, இது கதையா? பாட்டி சொல்ற கதையா இது?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.